வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் அமையப்பெற்றுள்ள பதினோராவது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இந்த வினாவை இன்னும் செய்து பார்க்கவில்லை என்றால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளைகள் லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. ஒவ்வொரு கேள்வியாக செஞ்சுட்டு இது சரியோ அப்படின்றத செக் பண்ணுறது மிக பொருத்தமானதாக இருக்கும். வச்சு மொ ஒட்டுமொத்தமாக பேப்பரை இருந்து செஞ்சு போட்டு தான் திருத்துறதுன்றதை விட ஒவ்வொரு வினாவாக செஞ்சு போட்டு திருத்துறது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கற்றலை கொடுக்கும். இங்கே வந்து நம்ம பரீட்சையை செஞ்சு பார்க்குறது நோக்கம் இல்லை, நம்ம கற்றுக்கொள்கிறது ஒரு பெரிய பெரிய விஷயமா இருக்கும், கற்றலை கொடுக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு வினாவாக செஞ்சு பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் புள்ளி திட்டத்தை புள்ளி பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடிய மாதிரி இருக்காது. ஏன்னா கேத்திர கணித வினாக்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வகையில் திருத்தக்கூடியதாக இருக்கும். நாடி கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும் நான் புள்ளித்திட்டம் சொல்ல மாட்டேன், மற்ற அனைத்து வினாக்களுக்கும் புள்ளித்திட்டம் சொல்லுவேன். அந்த அடிப்படையில் புள்ளித்திட்டத்தை பயன்படுத்தி புள்ளி இட்டுட்டு உங்களுக்கு எத்தனை புள்ளிகள் கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது உங்களோட பெயர் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் தெளிவாக குறிப்பிடணும். யூடியூப்பில் மட்டும்தான் கற்றுக்கொண்டிருக்கிறேனா, இல்லை என்னுடைய சூம் வழி மாணவனா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை எனது பாடசாலை மாணவனா மாணவியா அப்படின்றத மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். நீங்கள் இப்போ கடைசி கட்டத்தில் நிற்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மீட்டல் வகுப்புக்கு நீங்கள் வந்து கொள்ளலாம். ஆனால் மீட்டல் வகுப்புக்கு வர்றதை விட ஆரம்பத்துலேருந்து வகுப்புக்கு வர்றது கொஞ்சம் பொருத்தமானதாக இருந்திருக்கும். பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் கடைசி கட்டத்தில் இருக்கிறதால நீங்கள் மீட்டல் வகுப்புக்கு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை எப்படி நாங்கள் சிந்திக்கணும் அப்படின்றத உங்களோட கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை குட்டி குட்டி சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப்லேயே தெளிவுபடுத்தலாம். கொஞ்சம் பெருசு கட்டாயம் மாணவரோட கதைக்கோணும், கதைச்சு தான் தெளிவுபடுத்த முடியுமெண்டா அது சூம் மூலமான வகுப்பில் கலந்துரையாடப்படும். அந்த ரெக்கார்டிங் எல்லாம் உங்களுக்கு வகுப்புக்கு இந்த யூடியூப் வழியாக வராது. ஏனெண்டா அது வந்து எங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல், அதை வந்து நான் யூடியூப் வழியாக நான் பதிவிட மாட்டேன். நீங்கள் வகுப்புகளுக்கு வர்றேன்டா அது தொடர்பான விவரத்தை எனக்கு கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் பெறும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ.
பதினோராவது வினா வட்டம் தொடர்பான நிறுவல் வினா. சில நேரம் கணித்தலாம் இருக்கும், சில நேரம் நிறுவலாம் இருக்கும். இது நிறுவல் தொடர்பான வினா. ஒரு வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை செய்கிறது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஏனென்றால் நாங்கள் வட்டம் தொடர்பாக நிறைய தேற்றங்கள் ஒன்றும் படிக்கல. வட்டம் தொடர்பாக எங்கள் இந்த தரம் பத்தில் எங்களுக்கு வட்டம் தொடர்பான முதலாவது தேற்றம் ஆரம்ப ஆரம்பமானது வட்டத்தின் நான் தொடர்பான தேற்றம். வட்டம் ஒன்றுக்கு ஒரு நான் ஒன்று இருக்குமெண்டா நான் ஒன்று இந்த நடுப்புள்ளி, நடுப்புள்ளி என்றதை க குறித்து கொள்வது, இது ரெண்டும் சமன். நடுப்புள்ளியையும் மையத்தையும் இணைக்கின்ற கோடு அந்நாணுக்கு செங்குத்தாகும் அப்படின்றது முதலாவது தேற்றம். அது இந்த மறுதலை தேற்றம். வட்டம் ஒன்று இந்த நான் ஒன்றுக்கு நான் ஒன்று மையத்திலிருந்து வரையப்படுகின்ற செங்குத்து கோடு அந்நாணை இருசம கூறிடும், இதுக்கு எதிரானது அந்நாணை இருசம கூறிடும் அப்படின்றது அது இந்த ரெண்டாவது தேற்றம். அதுதான் வட்டத்தின் நான் என்ற பாடத்தில் நாங்கள் படித்தது. இவ்வளவுக்கும் என்ன ரீசன், ஏன் நான்கள் நீளத்தில் சமனாக இருந்தால் செங்குத்தாக இருக்குது, சாரி நடுப்புள்ளியில் நான் இந்த நடுப்புள்ளியையும் மையத்தையும் இணைக்கிற கோடு ஏன் செங்குத்தாக வருது, இல்லையெண்டா நான் இந்த ம நானுக்கு வரையப்படுகின்ற செங்குத்து ஏன் மையத்தை இருசம கூறிடுது, நாணை ஏன் இருசம கூறிடுதுன்றா ரொம்ப சின்ன இலகுவான நிறுவல். என்ன இலகுவான நிறுவல்? இந்த அளவுக்கும் ஒரே ரீசன், வட்டத்தின் ஆரைகள் நீளத்தில் சமன். வட்டம் ஒரு ஒழுக்கு, நிலைத்த புள்ளி ஒன்றிலேருந்து து மாறா தூரம் எந்த இடத்துல நாங்கள் வட்டத்துக்கு அரைகுனாலும் அந்த அளவு ஆரையுமே நீளத்தில் சமனாக இருக்கும். இதுதான் பிள்ளைகள் இந்த நான்கள் சமனாக நடுப்புள்ளியாக இருந்தால் செங்குத்து வர்றதுக்கும் செங்குத்தாக இருந்தால் நடுப்புள்ளியினூடாக போகிறதுக்கும் இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கி செய்யும். அது வட்டத்தின் நான் தொடர்பாக நாங்கள் படித்த தேற்றம். பிறகு ரெண்டாவது வட்டத்தின் கோணங்கள் என்று தரம் பத்தில் நாங்கள் படித்தோம் வட்டத்தின் கோணங்கள் என்று. அதில் முதலாவது தேற்றம் என்னென்றா, வட்டம் ஒன்றுந்த வில் ஒன்றினால வட்டத்தின் மையத்தில் எதிரமைக்கின்ற கோணம், வட்டம் ஒன்று வில் ஒன்றினால வட்டத்தின் மையத்தில் எதிரமைக்கிற கோணம் அதன் பரி எஞ்சிய பரிதியில் எதிரமைக்கிற கோணத்தின் ரெண்டு மடங்காகும் அப்படின்றது முதலாவது தேற்றம். அப்புறம் அந்த தேற்றம் தான் எனக்கு ரெண்டாவதுக்கு வழிவகுக்குது. என்னென்னா, வட்டத்தின் வில் ஒன்றாலோ இப்போ நான் உண்டோ அது பிரச்சனை இல்லை. வட்டம் ஒன்று இந்த ஒரு துண்ட கோணம் சமன், வட்டம் ஒன்றிருந்த ரெண்டு புள்ளி, வட்டத்தின் பரிதியில் இருக்கிற ரெண்டு புள்ளிகளால் ஒரு சைடில் எதிரமைக்கிற எத்தனை கோணங்கள் எதிரமைச்சாலும் அத்தனை கோணமுமே நீளத்தில் சமன் அப்படின்றது வட்டம் தொடர்பான ரெண்டாவது தேற்றம். இதில் மூன்றாவது தேற்றம் என்னென்னா மிக முக்கியமானது, எங்களுக்கு அடிக்கடி பயன்படுத்துறதுமா இருக்கும். வட்டம் ஒன்றுக்கு விட்டம் ஒன்று இருக்குமெண்டா, அதே தேற்றம் தான் வட்டத்தின் கோணங்கள் என்ற பாடத்தில் தான். வட்டம் ஒன்றுக்கு விட்டம் ஒன்று இருக்குமெண்டா, விட்டத்தில் வட்டத்தில் ரெண்டு புள்ளியில் தானே விட்டம் இருக்குது. ஸோ விட்டத்தில் விட்டத்தால் மையத்தில் எதிரமைக்கிற கோணம் என்னென்னா நூற்றி எண்பது. ஆகவே பரிதியில் எதிரமைக்கிற கோணம் அது இந்த பாதி. இதிலிருந்து இந்த தேற்றத்தை நாங்கள் சொல்கிறது அரைவட்ட கோணம் செங்கோணம். எந்த இடத்துல அரைவட்டத்தால் கோணம் பரிதியில் எதிரமைக்கப்பட்டாலும் அத்தனை கோணமுமே செங்கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணம். இவ்வளோ தான் தரம் பத்தில் நாங்கள் படித்த வட்டம் தொடர்பான வினாக்கள், நிறுவல்கள், தேற்றங்கள். பிறகு நாங்கள் வந்தோம்னா பதினோராம் ஆண்டில் வட்ட நாட்பக்களோட திரும்ப துவங்குறோம். வட்ட நாட்பக்கள், வட்டத்தின் மீது நான்கு புள்ளிகளும் இருக்குமெண்டா அதை நாங்கள் வட்ட நாட்பக்கள் என்று சொல்லுவோம். வட்ட நாட்பக்கல்ல இருக்கிற ரெண்டு தேற்றம், ரெண்டு தேற்றம் தான் வட்ட நாட்பக்கல்ல. முதலாவது தேற்றம் அந்த நான்கு புள்ளிகளையும் இணைக்க வர்ற நாட்பக்கல்ல எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகையாக இருக்கும். இதுக்கு என்ன ரீசன் என்று சொன்னால் மேலே இருக்கிற அரை என்ன மைய கோணம் பரிதி கோணம், அதுதான் ரீசன். இந்த குறித்த ரெண்டு புள்ளியில் மையத்தில் எதிரமைக்கிற கோணங்கள் முந்நூற்றி அறுபது. ஸோ அவை இந்த பாதி என்ற அடிப்படையில் தான் இவரும் இவரையும் கூட்டினா நூற்றி எண்பதாக இருக்கும். அதே மாதிரி இவரையும் இவரையும் கூட்டினா நூற்றி எண்பதாக இருக்கும். இந்த தேற்றத்தின் அடுத்த கட்டம் தான் என்னண்டா, ஒரு கோடு எந்த கோடாயும் இருந்துட்டு போடும், ஒரு கோடை நீட்டுவதால் உண்டாகிற புறக்கோணமானது அதன் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாக இருக்கும். சிம்பிள் ரீசன். இதுவும் இதுவும் நூற்றி எண்பது, இது ரெண்டும் நூற்றி எண்பது. ஏன்னா இது ரெண்டு நூற்றி எண்பதாக இருக்கிறதுக்கு நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள், இது நூற்றி எண்பதாக இருக்கிறதுக்கு வட்ட நாட்பக்கள். ஆகவே இவை ரெண்டு பேரும் ஒன்று கொண்டு சமன். அதுதான் எங்களுக்கு புறக்கோணமானது அகத்தெதிர்கோணத்துக்கு சமன்ன்றது வட்ட நாட்பக்கள் தொடர்பான தேற்றம். அதுக்கு பிறகு வந்தோம்னா தொடலி. தொடலி தொடர்பாக கொஞ்சம் கூடுதலாக பார்த்துருக்கோம். மிக முக்கியமானது எங்களுக்கு தரம் பதினொன்றை பொறுத்த வரைக்கும் தொடர் வட்டத்து இந்த தொடலி தொடர்பான தேற்றத்தை நாங்கள் பார்த்தோம்டா. தொடலி என்ன நாங்கள் எல்லாரும் நினைக்கிற வரவிலக்கணம் என்ன, வட்டத்தை தொட்டு கொண்டு செல்லுகின்ற கோடு தொடலி என்று சொல்லுவோம். உண்மையான வரவிலக்கணம் அது இல்லை பிள்ளைகள். வட்டத்தின் வட்டத்தில் உள்ள ஒரு புள்ளியில ஆரைக்கு செங்குத்தாக வரையப்படும் கோடு தொடலி. இதுதான் வரவிலக்கணம். ஸோ இது இந்த மறுதலை என்ன சொல்லுதுண்டா, தொடலி ஆரைக்கு செங்குத்து, முதலாவது தேற்றம். ரெண்டாவது தேற்றம் என்று சொன்னோம்னா வட்டத்துக்கு வெளிப்புள்ளி ஒன்றிலிருந்து வட்டத்துக்கு ரெண்டு தொடலி கீறியிலும் அந்த ரெண்டு தொடலிகளுமே நீளத்தில் சமனாக இருக்கும். அந்த ரெண்டு தொடலியும் சிம்பிள் ரீசன், அந்த முக்கோணங்கள் எல்லாம் ஒருங்கி செய்யும், ரெண்டு தொடலிகளும் நீளத்தில் சமனாக இருக்கும். அடுத்தது அந்த தொடலிகளால் மையத்தில் எதிரமைக்கிற கோணம் சமனாக இருக்கும். அந்த தொடலியையும் மையத்தையும் தொடலில் இந்த வெளிப்புள்ளியையும் மைய அந்த மையத்தையும் இணைக்கிற கோடு அந்த தொடலிகளால் உண்டாக்குற கோணத்தை இரு சம கூறிடும். இந்த ரெண்டுக்குமே உலகத்துக்கும் ஒரே ரீசன், இந்த ரெண்டு முக்கோணமும் ஒன்றோடு ஒன்று ஒருங்கி செய்யும். செம்பக்கம் பக்கம் என்ற நிபந்தனையில் ஒருங்கி செய்யும். ஒருங்கி செஞ்சால் உலகமே சரியாக வரும். அதான் ரீசன். தொடலி தொடர்பான மிக முக்கியமான தேற்றம். இது தெரியலைன்னா நீங்கள் கணக்கு செய்ய மாட்டீங்க. மிக முக்கியமான தேற்றம் இது தெரிஞ்சால் தான் வட்டம் தொடர்பான கேள்வி உங்களால் செய்ய முடியும். மிக முக்கியமான தேற்றம் என்றா என்ன, ஒன்று விட்ட துண்ட கோண தேற்றம். அதுதான் கவனமாக இருக்கணும். ஒன்று விட்ட துண்ட கோண தேற்றம் என்றா என்னண்டா, வட்டம் ஒன்றிருந்த தொடலியாலும் தொடுபுள்ளியில வரையப்பட்ட நாணாலும், வட்டம் ஒன்றிருந்த தொடலியாலும் தொடுபுள்ளியில வரையப்பட்ட நாணாலும் உண்டாகும் கோணம். இப்போ இந்த கோணத்தை நான் கருதுனேன்டா, இந்த நான் இந்த வட்டத்தை ரெண்டா பிரிக்குது. இந்த வா நான் இந்த வட்டத்தை இந்த பக்கம் ஒரு துண்டம், அடுத்த பக்கம் ஒரு துண்டம் வந்து ரெண்டா பிரிக்குது. சரிதானே? இந்த கோணம் எந்த துண்டத்துக்குள்ளால போகுதோ அந்த துண்டத்தை விட்டுட்டு அது இந்த எஞ்சிய துண்டத்தின் மீது எதிரமைக்கும் கோணத்திற்கு சமனாகும். இந்த நானால இந்த எஞ்சிய துண்டத்தில் எத்தனை பாக எதிரமைக்கப்படுதோ அந்த கோணத்துக்கு இந்த கோணம் சமனாக இருக்கும். இதுதான் மிக முக்கியமான தேற்றம், ஒன்று விட்ட துண்ட கோண தேற்றம்.
இது உண்மையாங்கட சிலபஸில் நிறுவலுக்கு இல்லை, நாங்கள் படிக்கும்போது வாய்ப்பு பார்த்து நிறுவி அதுக்கு பிறகு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இது மிக முக்கியமான தேற்றம். இது தெரியலையேண்டா நமக்கு சோட் ரூட் தெரியாமல் சுற்றி வருவோம். ஒரு சின்னனா முடிக்க வேண்டிய வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு முடிப்போம். ஒன்று விட்ட துண்ட கோண தேற்றம் எங்களுக்கு பகுதி ரெண்டில் ரொம்ப முக்கியமாக இருக்கும். பகுதி ஒன்றுக்கு இஎல்சி அது பெற விடாது, இஎல்சிக்குள்ளே இல்லை. சில பேப்பர்களில் இருக்குது, இஎல்சிக்குள்ளே சில பேப்பர்களுக்குள்ள இருக்குது என்றாலும் இஎல்சியின் அடிப்படையில் ஒன்று விட்ட துண்ட கோணம் எங்களுக்குரியது இல்லை. ரைட். வினா இலக்கம் பதினொன்று, வட்டம் தொடர்பான நிறுவல். தரப்பட்டுள்ள உருவில் ஏபிசிடி ஒரு வட்ட நாட்பக்களாம். ஏபிசிடி ஓம் ஏபிசிடி வட்டத்தில் இருக்கிற ஒரு நாட்பக்கல், வட்ட நாட்பக்களாகும். புள்ளி ஏயிலிருந்து புள்ளி ஏயிலிருந்து வரையப்பட்டுள்ள தொடலி நீட்டப்பட, இது தொடலியாம், நீட்டப்பட்ட சிடிஐ இயில் சந்திக்கிறது. இதில் ஒரு சின்ன டவுட் என்னன்னா, இது உண்மையாக இது தொடலியோன்னு கேட்டால் இது பெரும்படியானது. இங்கே இருக்க தரவு சொல்லுது தொடலி என்ன தொடலி தான். ஆனால் இது உண்மையாக நீ நீட்டினீங்கன்னா இடைக்கலால் ஊடறுத்து கொண்டு போகும். ஸோ இந்த படத்தின்படி அப்போ இந்த படத்தில் வச்சுக்கொண்டு இந்த கணக்கை செய்ய இயலாது. நீ இந்த படத்தில் வச்சுக்கொண்டு இந்த கணக்கை செஞ்சீங்கன்னா அடிக்கடி வந்து குழம்பும், என்னடா இது என்னடா இதுன்ற மாதிரி குழம்பும். சரி, நீ அப்போ இதை சரியாக செய்யணும்னா நீ ஒரு ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக தெளிவாக படத்தை கீறு. வினா இலக்கம் பதினொன்று, ஒரு வட்டம், வட்டம் தொடர்பான கேள்வி போகுது. ஒரு வட்டத்தை கீறு, வட்டத்தில் உள்ள நீ கவராம வச்சு கீறு, ரொம்ப பெருசாக இல்லை, ஓரளவுக்கு பெருசாக கீறு. அதில் வந்து நீ என்ன செய்ய போகிற, வட்ட நாட்பக்கள் ஓரளவுக்கு அதில் சொன்ன மாதிரியே வட்ட நாட்பக்களை கீறு. ஏபிசிடி ஏ பி இங்கே இருக்குது, ஏபிசிடி ஒரு வட்ட நாட்பக்கல்னு சொல்லியிருக்கு. அதை அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி குறிச்சு கொள்ளணும். ஏ பி சி டி ஒரு வட்ட நாட்பக்கலாகும். அது மட்டும் இல்லை, இப்போ மாறி இருக்குது, சாரி மெட்ட வளத்தில் வருது. ஏ பி சி டி ஒரு வட்ட நாட்பக்கல். ஏயில வரையப்பட்ட தொடலி, ஏயில ஒரு தொடலி தான் இருக்கும். அதை நீ கவனமாக குத்து மதிப்பாக இல்லை நீளமாக கீறு. ஏயில ஒரு தொடலி தான் இருக்கும். அதை நீ அடிமட்டத்தை வச்சு இது பருமடியானதானே, துல்லியமாக நீ ப்ராப்பரான அமைப்பு ரீதியான தொடலி கீறணுமெண்டு இல்லை, ஓரளவுக்கு அது தொடலி மாதிரி இருக்கணும். அப்போ தான் எனக்கு அதை சிந்திக்கிறதுக்கு எனக்கு சுகமாக இருக்கும். ஏயில வரையப்பட்ட தொடலியும் நீட்டப்பட்ட சிடியும் ஒரு இடத்துல சந்திக்குது. நீட்டப்பட்ட சிடி அப்படியே போகுது, அந்த தொடலியும் அப்படியே போகுது. இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிற புள்ளிக்கு பேர் அங்கே சொல்லப்பட்டிருக்கு எஃப்இயில் சந்திக்குது. நீட்டப்பட்ட சிடியும் இயில் சந்திக்கின்றது, சந்திக்கிற புள்ளி. அப்போ தரவை வாசிச்சு கொண்டு படங்குறது தான் பொருத்தமானதாக இருக்குது. இயில் சந்திக்குது. ஓகே, அவ்வளவுதான். உருவை பிரதி செய்க, கட்டாயம் பிரதி செய்யணும். இ ஏ டிக்கு சமனான முதல் அது கோணம் எங்கே இருக்குன்னு பார்க்கணும். இஏடி, இந்த இஏடி என்ற இந்த கோணம் யாருன்னு யோசி, யாரால உருவாகியிருக்கு அப்படின்னு யோசிச்சாலே சரி. இஏடி என்ற கோணம் யார் யாரால உருவாகிருக்கு? இந்த இஏ என்ற கோடு தொடலி, ஏடி என்ற கோடு நான் ஒரு தொடலியாலும் ஒரு நாணாலும் உண்டாக்கப்பட்டிருக்க கோணம் தொடர்பாக எனக்கு என்ன தெரியும்? அங்கே படத்தில் என்ன ஒன்று ரெண்டு மூணு கோடுகள் இருக்கு, நான் அதை தான் நான் தான் குறிக்கல. அந்த கோடுகளையும் படத்தில் கீறினா தான் சரி, இந்த இல்லாட்டி இந்த கேள்வி போகாது. இந்த தொடலியாலும் நாணாலும் உண்டாக்கப்படுகின்ற கோணம் அந்த நாணால, இந்த ரெட் கலர் நாணால எஞ்சிய துண்டத்தில், எஞ்சிய துண்டம் என்ன என்ன வட்டத்து இந்த ரெண்டு பாட்டாக பிரிக்கும், மேலே ஒரு துண்டம், அந்த நான் பிரிக்கிறது ரெண்டு பாட்டு தான். இதில் எக்கச்சக்கமான துண்டுகள் இருந்தாலும் அந்த நான் இந்த இந்த பக்கம் ஒரு துண்டம், அடுத்தது எஞ்சி இருக்கிறது அவ்வளவு மற்ற துண்டம், இதுதான் அந்த பக்க துண்டம். ஸோ எஞ்சிய துண்டத்தில் எதிரமைக்கிற கோணம், அந்த நாணால எஞ்சிய துண்டம் இங்கே இந்த இடத்துல எதிரமைக்குது. ஸோ அந்த ரெண்டு கோணமும் ஒன்று கொண்டு சமன். அப்போ முதலாவது கேள்வி எங்களுக்கு மிக இலகுவாக முடியுது. எந்த தேற்றம் தெரிஞ்சா? ஒன்று விட்ட துண்ட கோணம் தேற்றம் தெரிஞ்சா. தெரியலை என்றாலும் செய்யலும், அது பெரிய சுத்து வழி. சரிதான்? இ இஏடி கோணம் இசிடி கோணத்துக்கு சமன். ஏனென்ற காரணம் பகுதி ரெண்டுக்கு ரொம்ப முக்கியம். ஒன்று விட்ட துண்ட கோணம் முழுசா எழுதணும் இல்லை, இது யார் நான் இந்த நான் அதெல்லாம் தெரியல. ஒன்று விட்ட துண்ட கோணம் என்ற அடிப்படையில் இந்த ரெண்டு கோணமும் சமன். ஒரு தெளிவுக்காக நீ வேணும்டா அட்சரத்தில் குறிச்சு விடு, இந்த கோணம் எக்ஸ்ண்டா இந்த கோணம் எக்ஸ், உனக்கு அங்கால இதுக்கும் உதவும்டா. சரிதானே? அட்சரத்தில் குறிச்சு விட்டா உனக்கு எப்பவுமே தெளிவாக இருக்கும். அடுத்த கேள்வி, இஏடிஇ கோணம், ஏடிஇ கோணம் முதல் அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஏடிஇ கோணம் இந்த வெளியில இருக்க இந்த கோணம், இது யாருன்னு ஜோசி? இது நான், இது தொடலி கிடையாது. ஸோ இது தொடலி தொடர்பான தேற்றம் இல்லை, இது வட்ட நாட்பக்கல் தொடர்பான தேற்றம். எந்த நாட்பக்கல்? வட்ட நாட்பக்கல். ஏபிசிடி ஒரு வட்ட நாட்பக்கல், நான்கு உச்சியும் வட்டத்தில் இருக்கு. ஸோ வட்ட நாட்பக்கல்ல ஒரு கோட்டை நீட்டுவதால உண்டாகிற கோணத்தை நாங்கள் புறக்கோணம் என்று சொல்லுவோம். புறக்கோணம் அதன் அகத்தெதிர்கோணத்துக்கு சமன். ஆனால் எங்களுக்கு அகத்தெதிர்கோணம் யார்? இந்த பி கோணத்துக்கு தான் சமனா இருக்கு, இந்த கோணத்துக்கு தான் சமனா இருக்கு. ஆனால் கேட்டது எதுன்றதை பார்ப்போம். இஏசி கோணத்துக்கு சமன் என்று காட்டுடுவான். இஏசி இந்த பெரிய கோணத்துக்கு சமன் என்று காட்டுடுமாம். இஏசி சில பிள்ளைகளுக்கு அது ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு இந்த படத்தை பார்த்துட்டு ஏ ஏசி விட்டம் அப்படின்னு எடுத்தாச்சு. விட்டம் வந்து இங்கே அரைவட்ட கோணம் செங்கோணம் எல்லாம் போட்டாச்சு. விட்டம் தான் பின்னுக்கு தான் கேள்வியில் வருது ஒழிய அதை இப்போ நீ எடுக்க இயலாது. உனக்கு இப்போதைக்கு அது விட்டம் இல்லை, மையத்தினூடாக போகிற ஆள் எல்லாம் இல்லை, இப்போதைக்கு அவர் விட்டம் இல்லை. ஸோ அதை நீ தரவாக எடுத்துக்கொள்கிறாது. அப்போ இந்த கோணம் யாரென்று யோசிச்சியண்டா ஓரளவுக்கு உன்னால் சிந்திக்க முடியும். இந்த கோணமும் யார்? ஒரு தொடலியாலும், இதுவும் யார்? இது ஒரு தொடலி, ஒரு தொடலியாலும் இந்த குறித்த நான் ஏசி என்ற நானாலும் உண்டாகிற கோணம்.
ஒரு தொடலியாலும் ஒரு நாணாலும் உண்டாகிற கோணம், அந்த இந்த பக்க கோணம்ண்டா அது இந்த எஞ்சிய துண்டம். இது இந்த துண்டம் எது முதல்ல, இது இந்த துண்டத்தை முதல்ல நாங்கள் போடணும். இது இந்த துண்டம் எது, இங்கால இருக்கிற இந்த நான் இப்போ கலர் பண்ணியிருக்கேன் இந்த துண்டம், இந்த கோடு இந்த துண்டத்தை இப்படி வெட்டுது. ஸோ அது இந்த எஞ்சிய துண்டம்ன்றது எது, இங்கால துண்டத்தில் எதிரமைக்கிற கோணத்துக்கு சமன், இவரும் இந்த கோணத்துக்கு சமன். ஸோ இது வையண்டா இதுவும் வையா இருக்கும், இது வையண்டா இதுவும் வையா இருக்கும். இது வட்ட நாட்பக்கல் தொடர்பான தேற்றம். இது வையண்டா இதுவும் இது வையண்டா இது வையா இருக்கும். இது ஒன்று விட்ட துண்ட கோணம் தொடர்பான தேற்றம். ஸோ வெளிப்பட உண்மையை பயன்படுத்தி நிறுவ போறேன். வினா இலக்கம் ரெண்டு, இஏ இடிஏ கோணம் சமனா இருக்க போது ஏபிசி கோணத்துக்கு. காரணம் வட்ட நாட்பக்கல்ல வட்ட நாட்பக்கலில் புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாகும். நீங்க முழுசா எழுதணும் இல்லையா, என்ன மாதிரி சோட்டா எழுதக்கூடாது. புறக்கோணம் அகத்தெதிர்கோணத்திற்கு சமனாகும் ஒன்று. அதே மாதிரி அடுத்த இது அதே மாதிரி அடுத்ததுல சொல்ல போறேன், இஏசி கோணம் யார், ஒரு தொடலியாலும் நாணாலும் உண்டு. இது தொடலி என்றது சொல்லப்பட்டது, இது தொடலி என்றது எங்களுக்கு தரவு. தொடலியாலும் நாணாலும் உண்டாகிற கோணம் அதன் எஞ்சிய துண்டத்துல, எஞ்சிய துண்டம் அதே தான் பிஏசி கோணத்துக்கு சமன். இதுக்கு காரணம் ஒன்று விட்ட துண்ட கோணம். ஆகவே வெளிப்பட உண்மை ரெண்டு பேருமே ஏபிசிக்கு சமனானாக்கள். அப்படின்னா இந்த மூன்று பேருமே ஒன்றுக்கு ஒன்று சமன். நமக்கு தேவையானது என்ன, இடிஏ கோணம் இஏசி கோணத்துக்கு சமன். கண்டதை மட்டும் இல்லை, ஒரு அட்சரம் போட்டு குறிச்சு வை, வை என்று குறிச்சு வச்சுக்கோ, அடுத்ததுக்கு உதவும். ரைட், வினா இலக்கம் மூன்றுக்கு போவோம். இப்போ தான் சொல் சில விஷயங்கள் சொல்லப்படுது. இஏடி கோணத்தின் பருமன் நாற்பத்தஞ்சு பாகை என்று எடுத்துக்கொள்ளட்டுமா. அதே மாதிரி ஏடி என்ற பக்கமும் சிடி என்ற பக்கமும் சமனும் ஆகும். எனினண்டா தரவு புள்ளிகள், அதுக்கு அங்கால தான் கேள்வி. முதல்ல அந்த தரவுகளை குறிச்சுவோம். இஏடி கோணம், இ ஏடி கோணம், இந்த நாங்கள் எக்ஸ் என்று சொல்லி கொண்டிருந்தோமே அந்த கோணம் நாற்பத்தஞ்சு பாகையாம். அப்போ எக்ஸ் என்று இங்கே சொன்னதில்லை, எல்லா இடத்துலையும் இருக்கிற எக்ஸ் நாற்பத்தஞ்சு தான். இந்த கோணம் நாற்பத்தஞ்சு, வேறு எங்கடா எக்ஸ் போட்டாங்க இல்லை, இந்த ரெண்டு கோணமும் நாற்பத்தஞ்சு, இந்த ரெண்டு கோணமும் நாற்பத்தஞ்சு பாகையாகவும் ஏடி என்ற பக்கமும், ஏடி என்றது இந்த பக்கம், ஏடி என்ற பக்கமும் சிடி என்ற பக்கமும் சமனாக இருந்தால், டிசி சிடிடி எல்லாம் ஒன்று தானே, டிசி என்ற பக்கமும் சமனெனில் ரெண்டு பக்கம் நீளத்தில் சமன் என்றால் அந்த முக்கோணம், அது முக்கோணத்தில் இருக்கு, அந்த முக்கோணம் இருசம பக்க முக்கோணம். இருசம பக்க முக்கோணமாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ அந்த அடிப்படையில் அந்த கோணமும் நாற்பத்தஞ்சு பாகை என்று வரப்போகுது. ஆனால் நாங்கள் நிறுவனம் அதெல்லாம் லைன் கொடுக்கணும். ஓகே, ஆனால் கேள்வி என்னென்று பார், ஏசி விட்டம் என காட்டுக. ஏசி ஏன் விட்டமாக இருக்கணும்? எப்படி ஒரு நாட் ஒரு ஒரு ஆள் விட்டம் என்று சொல்லணும்னா ரெண்டு மூணு வழியில் ஒரு ஆளை ஒரு கோடை வந்து நாங்கள் விட்டம்னு சொல்லலாம். மையத்தின் ஊடாக செல்லுகின்ற நான் அப்படின்னு தெரிஞ்சா அது மையத்தூடாக போகும் என்று சொன்னால் விட்டம் என்று சொல்லலாம். இல்லைன்னா மறுதலை தேற்றம், விட்டத்தால் எதிரமைக்கிற கோணம், ஒரு நானால எதிரமைக்கிற கோணம் செங்கோணமாக இருந்தால் அந்த நான் விட்டமாகத்தான் இருக்கணும். அப்படின்னா எங்களுக்கு தேவையானது இந்த கோணம் தொண்ணூறு பாகன்னு முக்கோணத்து இந்த கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, அப்போ கட்டாயம் இது தொண்ணூறு பாகை. இதெல்லாம் நாங்கள் சுற்றி வளைச்சி வரணும். இதுக்கெல்லாம் லைன் எழுதணும். ஏன் இதுக்குன்ற விளக்கம் எழுதணும். வினா இலக்கம் மூன்று ரைட்டானே. எங்களுக்கு இந்த கோணம் நாற்பத்தஞ்சுன்னு தான் சொன்னதுடா. இது இஏ இல்லை படத்தில் கொஞ்சம் குறிச்சாலும் தச்சமே நீங்கள் எழுதுறதுல குறைவாக இருந்தாலும் படத்தில் குறிச்சிருக்கிற கோணம் புள்ளி வரமாடாவா. இஏடி நாற்பத்தஞ்சு பாகையாகும் தரவு. ஆகவே இதிலிருந்து நாங்கள் சொல்லிலும் என்ன, ஏசிடி கோணமும் நாற்பத்தஞ்சு பாக. நாங்கள் இது ரெண்டும் சமன்ன்றது நாங்கள் நிறுவியிருக்கோம். ஏனெனில் நீங்கள் வேணுமெண்டா இஏடி கோணமும் ஏசிடி கோணமும் சமன். ஏன் சமன்? ஒன்று விட்ட துண்ட கோணம் என்று சொன் சொன்னாலும் சரி, இல்லை நிறுவப்பட்டது என்று சொன்னாலும் சரி, நீங்கள் சொல்லலாம். ரைட். இதுல இருந்து நாங்கள் அடுத்ததாக சொல்ல போகிறது என்ன, இங்கே ரெண்டு இந்த பக்கங்கள் முக்கோணி ஏசிடியில் ரெண்டு பக்கம் சமன். ஆர் ஏடி என்ற பக்கம் சிடி என்ற பக்கத்துக்கு சமன். ஏன் சமன்? தரவு. தரவாக இருந்தா சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள். ஆகவே டிஏசி கோணம் ஆருக்கு சமனாக இருக்கும் அப்படி என்று சொன்னா ஏசிடி கோணத்துக்கு சமனாக இருக்கும். இந்த ரெண்டாவது கேள்வி இருக்கு தானே பிள்ளை, ரெண்டாவது கேள்வியை என்ன ஒரு விதத்திலையும் எங்களால் நிறுவ முடியும். அது எப்படி என்றா, ஒரு முக்கோணமே எங்களுக்கு அதுக்கு தாராளமாக போதுமானதாக இருக்குதுண்டா. முக்கோணி ஏசிடி என்ற முக்கோணத்தை நாங்கள் கருதினோம்டா, இந்த ஏசிடி தானே, ஓ அவ்வளோதானோ. ஏசிடி என்ற முக்கோணத்தை நாங்கள் கருதினோம்டா, இந்த ஏசிடி என்ற முக்கோணத்துக்கு இந்த குறித்த வை என்ற கோணம் புறக்கோணம். இந்த கோணம் இந்த வையத்தான் சொல்கிறேன்னா, குறித்த வை என்ற கோணம் முப்புறக்கோணம். ஸோ வினா இலக்கம் ரெண்டை செய்கிறதுக்கான ரெண்டாவது பேட்டர்ன். அதனாலே நான் வேறு கலரில் எழுதுகிறேன். முக்கோணி ஏசிடி, இது சி என்ன, ஓ ஏசிடியில் முக்கோணி ஏசிடியில் புறக்கோணம் இது வை என்ற கோணம் ஏடிஇ கோணம் என்றது ரெண்டு கோணத்தை கூட்டுறதுக்கு சமனாக இருக்கு. மேறார் சிஏடி என்ற கோணத்தையும் ஏசிடி என்ற கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். புறக்கோணமானது அகத்தெதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். ஸோ அந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். ஆனால் ஆனால் என்ன இந்த எக்ஸ் என்ற கோணத்தை நாங்கள் வந்து ஆல்ரெடி சமன் என்று காட்டியிருக்கோம். அந்த எக்ஸ் என்றது யாரு? இஏடி என்ற கோணம், இஏடி என்ற கோணம் ஏசிடி என்ற கோணத்துக்கு சமன் நிறுவப்பட்டது. இல்லைன்னா நீங்கள் என்ன ஒன்று விட்ட துண்ட கோணம் அப்படின்னு சொல்லலாம். அது நிறுவப்பட்டது என்ற அடிப்படையில் சமனாக இருக்க போகுது. சரிதானே? இப்போ இந்த குறித்த கோணத்தோட இங்கே எது ஏசி ஏசிடி என்ற கோணத்துக்கு பதிலாக ஏசிடிக்கு சமனான இந்த கோணத்துக்கு பதிலாக சாரி இந்த கோணத்துக்கு பதிலாக இந்த கோணத்தை வைக்கலாம். இதுவும் எக்ஸ் என்றால் அதுவும் எக்ஸ் தான், அந்த விளக்கம் தான். ஸோ இந்த ஏசிடியை கொண்டு அதில் பிரதியிட்டா ஏடிஇ கோணம் எனக்கு எப்படி இருக்க போகுதுண்டா, சிஏடி கோணத்தையும் இஏடி கோணம், ஏசிடிக்கு பதிலாக ஏ கோணத்திலேயே வைக்கிறேன், இஏடி கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். இந்த சிஏடி கோணமும் இஏடி கோணமும் ஒன்றோடு ஒன்று அடுத்துள்ள கோணம், அதுக்கு ஒரு பெரிய பேர் வைக்கலாம், அந்த பெரிய பேர் தான் இஏசி அப்படி என்று வரப்போகுது. ஆகவே அந்த ரெண்டுக்கும் சேர்த்து படத்தை பயன்படுத்தி, இந்த ரெண்டுக்கும் சேர்த்து படத்தை பயன்படுத்தி நாங்கள் என்ன பெயர் கொடுக்க போகிறோம், இஏசி என்று கொடுக்க போகிறோம். இது வந்து புறக்கோண தேற்றத்தை பயன்படுத்தி வந்திருக்கு. கட்டாயம் இதைத்தான் இது ஒன்று விட்ட துண்ட கோணம் தான் பயன்படுத்தணும் இல்லை, பல வழி இருக்குது. கேத்திரகணிதத்துக்கு நானே சொல்லியிருக்கேன் தானே பிள்ளைகள், கேத்திரகணிதத்துக்கு ஒரு வழியில தான் நிறுவேலும் அப்படின்றலாம் இல்லை, எத்தனை வழியில் நிறுவலாம். கோணம் நாற்பத்தஞ்சுண்டா இந்த கோணம் நாற்பத்தஞ்சு படத்தில் குறித்த விஷயம்தான். ஆகவே இது ரெண்டும் சமன். ஓகே, அதுலேருந்து நாங்கள் என்ன சொல்ல போகிறோம், இந்த கோணம் ரெண்டுமே ரெண்டு பேருமே நாற்பத்தஞ்சு பாகை அப்படின்றத நாம் பின்னாலேயே போட்டுடலாம். ஆக மொத்தத்தில் படத்தில் சொன்ன விஷயங்கள் இது ஏன் ரெண்டு பேரும் சமன்ன்றதுக்கு நீ காரணம் கொடுக்கணும், அது ஏற்கனவே நாங்கள் பயன்படுத்திட்டோம். இல்லை இல்லை பயன்படுத்தலை. ஏன் ரெண்டு பேரும் சமன்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். காரணங்கள் முக்கியமாடா. ஸோ இப்போ நாங்கள் படத்தையும் தாராளமாக பயன்படுத்தலாம். இது நாற்பத்தஞ்சு இது நாற்பத்தஞ்சுண்டா இந்த கோணம் தொண்ணூறு பாகை. ஆகவே முக்கோணி ஏ ஏசிடியில் ஏசிடியில் படத்தில் இருக்கிற தரவுகளை அப்படியே பயன்படுத்து, சும்மா ஆங்கில எழுத்துக்கள்ல தான் எப்பவும் போடணும் இல்லை. எனக்கு இந்த கோணம் தொண்ணூறு பாகைன்னு தானே காட்டணும். ஏடிசி கோணம் ஏடிசி கோணம் மற்றதெல்லாம் பெருமானத்தில் போடு. நாற்பத்தஞ்சு பாகை நாற்பத்தஞ்சு பாகை இவ்வளோத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை வரணும். முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை. ஆகவே ஏசிடி கோணம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொண்ணூறு, நூற்றி எண்பதுலேருந்து தொண்ணூறு போனால் அதுவும் தொண்ணூறு பாகை. இது அரைவட்ட கோணம் செங்கோணம்ன்றதில் வச்சு நாங்கள் இந்த கோணம் தொண்ணூறு ரெண்டு கண்டுபிடிக்கல, இதில் இருக்கிற தரவுகளை வச்சு இதை தொண்ணூறு ரெண்டு கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது ஒரு தொண்ணூறு பாக பரிதியில் ஒரு நாணால எதிரமைக்க முடியுதுண்டா அவர் விட்டமாகத்தான் இருக்கணும். ஆகவே ஏசி விட்டமாகும். ஏன் விட்டமாகும்? அரைவட்ட கோணம் செங்கோணமாகும். அரைவட்ட கோணம் செங்கோணமாகும். இவர் செங்கோணத்தை உருவாக்குறதால இவர் விட்டமாவார். அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற தேற்றத்தை தான் மாறுதலை. ஆனால் பிரச்சனை இல்லை, அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற தேற்றத்தை பயன்படுத்தி தான் நாங்கள் அதை சொல்கிறோம். நாடி இதில் ஏன் நீங்கள் அரை அப்போ இது விட்டம் என்று வந்துடுச்சு. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். அடுத்த கேள்வியில் அது சில நேரம் தேவைப்படும். ஏசிஇ ஒரு இருசம பக்க முக்கோணி என காட்டும். முதல்ல அது எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஏசிஇ ஏ சிஇ இந்த பெரிய முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம் அப்படின்னு காட்டணுமா. இதில் ஒரு பெரிய டவுட் என்னண்டா, இது எனக்கு இருசம பக்க முக்கோணம் என்று காட்டுறதை விட ரெண்டு பக்கம் சமன் என்று காட்டுன்றது சுகம். அது எந்த ரெண்டு பக்கம் என்றாவது தெரியும். இப்போ நார்மலாக இவர் இருசம பக்க முக்கோணம் என்றா எந்த ரெண்டு பக்கம்ன்றது ஒரு பெரிய சிக்கல் தான். சரி, முதல்ல நாங்கள் பார்ப்போம். இதில் ஒரு உச்சி கோணம் எத்தனை ஆயிட்டுது? எக்ஸ் ஆயிட்டு. இது இப்போ நாங்கள் விட்டம்ன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். அதான் இப்போ எங்களுக்கு மிக முக்கியமானது. இதை நாங்கள் விட்டம் என்று கண்டுபிடிச்சது எங்களுக்கு இங்கே பயன்படுது. ஒரு விட்டமண்டா கட்டாயம் மையத்தினூடாக போகும். மையத்தினூடாக தொடுபுள்ளி இணைக்கிற கோடு ஆரை என்ற பெயர் எடுக்கும். ஸோ ஆரையாக இருக்கிறதால இந்த கோணம் தொண்ணூறு பாக. படத்தை பார்த்தோன்னு உனக்கு செங்கோணம் மாதிரி விளங்குது. ஆனால் அது ஆரை என்று தெரியும் வரைக்கும் அதில் நீ செங்கோணம் குறிக்க இயலாது. இப்போத்தான் உனக்கு அதில் செங்கோணம் குறிக்கிறதுக்கான அனுமதி வருது. இந்த கோணம் நாற்பத்தஞ்சு பாக. ஸோ இதுவும் நாற்பத்தஞ்சு பாக. இதை விட வேற வழியும் இருக்கோ தெரியல. இலகுவான வழி எனக்கு கண்ணுக்கு பட்டதை நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன். இதை விட வேற இருந்தால் நீங்கள் சொல்லுங்க, நான் அதிலிருந்து வேணும்னா மெருகூட்டுறேன். இதை விட வேற வழியும் இருக்கலாம் பிள்ளைகள். கட்டாயம் இதுதான் வழி அப்படின்னு நான் சொல்லல. சொல்லுங்கடா, உங்களுக்கு வேற வழி எதுவும் தோணுதா சாரா? இல்லை, இது செய்யலை, இதுக்காண்டி வெயிட்டிங். சாரா தான் எனக்கு இந்த கேத்திரகணித கேள்வி ரெண்டும் போட்டு நீங்கள் நான் தான் பார்க்கல. சரியா நிறுவமா? ஓகே, சரி. இந்த நிறுவலுக்காக நான் மேலே இருக்கிற இடத்தை பயன்படுத்துகிறேன் பிள்ளைகள். நீங்கள் இப்படி பயன்படுத்தக்கூடாது. இது ஒன் பை ஒன்னாக தான் வரணும். நான் இதில் பயன்படுத்துகிறேன்னா எனக்கு இந்த படம் தெளிவாக இருக்கிறதுக்காண்டி, படத்தில் தெரிகிற மாதிரி. இப்போ இது விட்டமாக இருக்கிறதால நான் என்ன சொல்ல போகிறேன், இஏசி கோணம் தொண்ணூறு பாகை அப்படின்னு கூட போகிறேன். காரணம் தொடலி ஆரைக்கு செங்குத்து, தொடலி ஆரைக்கு செங்குத்து. இப்போ தான் இது ஆரை என்று தெரியும், அதனால்தான் தொடலி ஆரைக்கு செங்குத்து என்ற அடிப்படையில் இது தொண்ணூறு பாகை. இப்போ சொல்ல போகிறேன் முக்கோணி ஏ சிஇ என்ற முக்கோணத்தில், ஏசிஇ என்ற முக்கோணத்தில் எனக்கு அந்த கோணம் நாற்பத்தஞ்சு பாகை என்று சொல்லிட்டா காணும். இதில் மற்றெல்லாம் பெர் பெர்மன் ரீதியாகவே சொல்லுவோம், இதை மட்டும் பேரோடு சொல்லுவோம். ஏஇசி என்ற கோணம், மற்ற கோணம் ஒன்று நாற்பத்தஞ்சு, மற்ற கோணம் ஒன்று தொண்ணூறு. இந்த ரெண்டு மூன்று கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும். ஏன் நூற்றி எண்பது பாக வரணும்? முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. ஸோ ஏஇசி கோணம் எத்தனை பாகையாக இருக்க போதுண்டா, நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி முப்பத்தஞ்சை கழிச்சா தொண்ணூறு நாற்பத்தஞ்சு, தொண்ணூறு நாற்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சை கழிச்சா அதுக்கு நாற்பத்தஞ்சு பாகையாக இருக்க போகுது. ஆகவே இப்போ ரெண்டு கோணம் சமன், ஏஇசி என்ற கோணம் ஆருக்கு சமன்டா சிஇ என்ற கோணத்துக்கு சமன். ரெண்டு கோணம் சமனாக இருந்தால் ரெண்டு பக்கம் சமனாக இருக்கும். ஆகவே வேணும்னா அந்த ரெண்டு பக்கம் என்னன்னு சொல்றது நல்ல பிள்ளைகள். ஆகவே ஏஇ என்ற பக்கம் சமனாக இருக்கும் ஏசி என்ற பக்கத்துக்கு. காரணம், சமனான கோணங்களுக்கு எதிரான பக்கங்கள் சமன். கேட்டது பக்கங்கள் ரெண்டு நீளத்தில் சமன் என்று காட்ட சொல்லி இல்லை, அந்த முக்கோணம் இரு சமபக்க முக்கோணம் உண்டு. ஆகவே முக்கோணி ஏசிஇ ஒரு இருசமபக்க முக்கோணியாகும். ஓர் இருசமபக்க முக்கோணியாகும். இப்படி தான் கொடுக்கணும். ஏன் இருசமபக்க முக்கோணம்னா மேலே கிடக்கு, அது ரெண்டு பக்கம் சமம். ஏன் இரண்டு பக்கம் சமன்டா சமனான கோணங்களுக்கு எதிரான, ஏன் ரெண்டு கோணம் சமன்டா அதுக்கு பெரிய விளக்கம் கிடக்கு. ஸோ முழுமையாக நாங்கள் நிறைவு முடிச்சிருக்கோம். கேத்திர கணித கேள்விகளுக்கு நான் சொல்கிறது மாதிரி தான் நீ எழுதணும் இல்லை, நீ உனக்கண்ட ஒரு ஸ்டைல் பின்பற்றலாம், ஆனால் காரணத்தோடு எழுதணும். ஏனென்ற விளக்கம் விளங்கணும், புரிகிற மாதிரி எழுதணும். இந்த கோணம் நாற்பத்தஞ்சு என்றது வர்றதுக்கு கட்டாயம் தொடலி யாரைக்கு செங்குத்தண்ட தேற்றம் மட்டும் இல்லை. இந்த கோணம் தொண்ணூறு நாங்கள் ஒரு கணக்கில் நிறுவிட்டோம், இதுக்கு முன் கணக்கில். ஸோ இது தொண்ணூறு ரெண்டு வரப்போகுது. இது நாற்பத்தஞ்சு பாகைன்றது தரவு, இது நாற்பத்தஞ்சுண்டா இது நாற்பத்தஞ்சு கண்டு கூட இந்த முக்கோணம் இரு சமபக்க முக்கோணம் என்று வரலாம். அதான் கேத்திர கணித கேள்விக்கு ஒன்று தான் வழி என்று இல்லை, பல வழிகள் இருக்குது.